என்ன தம்பி தேடுற? இங்க நவுரு தம்பி. இந்தா, இத சாமியா வச்சுக்கோ. நான் பக்கத்து ஊருப்பா, இங்க ஒருத்தரை பார்க்க வந்திருக்கேன்.
என்ன பண்றீங்க?
நாளைக்கு எனக்கு ஆடிஷன் இருக்கு, அதுக்கு தான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஆமா, நீங்க யாரு?
இல்ல, நான் பக்கத்து ஊரு, இங்க ஒருத்தரை பார்க்க வந்தேன். கொஞ்சம் கால் வலிக்குது, இந்த இடையா உக்காந்தேன். சரி. ஏதோ ரொம்ப யோசிக்கிறீங்க போல.
நீங்களாச்சும் கேட்டீங்களே. எனக்கு சினிமானா ரொம்ப இன்ட்ரெஸ்ட். நிறைய ஆடிஷன் போயிருக்கேன். ஏன்னா ஒரு யூடியூப் சேனல் கூட வச்சிருக்கேன். ஆனா எங்க வீட்ல கொஞ்சம் பெரிய சப்போர்ட் இல்லை. எந்த வீட்டில தான் சப்போர்ட் பண்ணுவாங்க? கரெக்டு தான். ஆனா நிறைய ஆடிஷன் போயும் நான் செலக்ட் ஆகல. எங்க வீட்டில் லாஸ்ட் சான்ஸா இதை கேட்டிருக்கேன். இதுல மட்டும் நான் செலக்ட் ஆகலைன்னா
ஆகலனா?
விட்டுருவேன். ஸ்மைல் பண்ணு லைட்டா.
என்னை பார்க்க சின்ன பையன் மாதிரி இருக்குன்னு யோசிக்கிறியா? இது வர நான் அஞ்சு ஸ்டேட் மூணு நேஷ்னல் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். அதில் நான் நாலு ஸ்டேட் ரெண்டு நேஷ்னல் வின் பண்ணியிருக்கேன்.
Sir super sir.
ம் ஆடிஷன் ஸ்டார்ட் பண்ணலாமா? ஏதோ ஒரு மூவி டைலாக் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்துருக்கீங்களா? முதல்ல அது பண்ணுங்க.
ஆ ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன் சார்.
சரி ஓகே பண்ணுங்க பார்க்கலாம்.
ஓகே. ஐயாயிரம் கோடி. எப்படி ஐயாயிரம் கோடி கடன் வாங்கின ஒரு பியர் ஃபேக்டரி ஓனர் என்னால இந்த கடனை கட்ட முடியலன்னு கை தூக்குறான். ஆனா அவன் தற்கொலை பண்ணிக்கல. அவனுக்கு லோன் கொடுத்த ஆபீசர்ஸ் தற்கொலை பண்ணிக்கல. ஆனா ஐயாயிரம் ரூபாய் கடன் வாங்கின ஒரு விவசாயி வட்டி மேல வட்டி ஏறி அந்த லோனை கட்ட முடியாம பூச்சி மருந்து குடிச்சு தற்கொலை பண்ணிக்கிறான். இதெல்லாம் கவனிக்க சிட்டியில இருக்கவங்களுக்கு நேரம் இல்ல. இத சொல்லதான் டிவி சேனல் கிட்ட கேட்டோம். ஆனா அவங்களுக்கு சமையல் செய்யவும் லேகியம் விற்கவும் டான்ஸுக்கு மார்க் போடவும் டைம் இருக்கு. ஒரு கிராமம் அழிய போறத சொல்ல ரெண்டு நிமிஷம் இல்ல. ஒரு நாளைக்கு விட்டமின் குறைபாடுனால இந்தியால ஐயாயிரம் குழந்தைங்க இறந்து போகுதுயா. ஐயாயிரம் குழந்தைங்க. பணக்காரன் யூஸ் பண்ற ஒரு ஒரு காண்டம்ல ஸ்ட்ராபெரி பிளேவர் வேணும்னா ஒரு ஏழை குழந்தை தன்னோட வாழ்க்கையில ஸ்ட்ராபெரி எதிர்பார்க்க முடியுமா? டூ ஜி டூ ஜினா என்னையா? அலைக்கட்டு காத்த மட்டுமே வச்சு கோடி கோடியா ஊழல் பண்ற ஊரியா இது? போன் ஆடம்பரம், தண்ணி அத்தியாவசியம்.
ம் குட், உட்காருங்க.
Thank you sir.
Good, you are doing well. நீங்கள் நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணீங்க. ஆனால் நான் நேஷ்னல் லெவலில் காம்படிஷன் பண்ண போகிறோம். அதனால இந்த பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் பத்தாது, இன்னும் கொஞ்சம் நான் எதிர்பார்க்குறேன். நான் ஒன்று சொல்லணும்னா நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. இந்த மாரி சினிமாலாம் உங்களை மாரி மிடில் கிளாஸ்க்கு செட் ஆகாது. ஏதோ எங்கள் அப்பா சொல்கிறாங்கன்னா இந்த ஆடிஷன்லாம் நடத்திட்டு இருக்கிறேன். நீங்கள் பேசாமல் நல்லா ஜாப் ட்ரை பண்ணக்கூடாது, நைன் டு ஃபைவ் ஜாப். ஏன்னா உங்க உங்க நல்லதுக்கு தான் நான் சொல்கிறேன்.
என்னடா டேய், வேலைக்கு போறதுல ஒரு விஷயமாடா? நான் அதை சூஸ் பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோங்க, ஏதாச்சும் படிச்சு எவன் கையை காலையோ பிடிச்சி இந்நேரத்துக்கு அந்த வேலைக்கு போயிருப்பேன். ஆஹ் எவனோ ஒருத்தன் இந்த சாதாரண மனித பிறவி எனக்கு வேணாம், ஒன்பது டு அஞ்சு வாழ்க்கை வேணாம் அப்படின்னு எவனாவது ஒருத்தன் நினைச்சான்னு வச்சுக்கோங்க, அவன் அவ்வளவுதான். அது முக்கியமா இந்த ஆர்ட்டை சூஸ் பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்க, அவன் செத்தான். உம் அதுக்கு ஒரு சான்ஸும் கிடைக்காது, ஒண்ணும் கிடைக்காது. ஒரு சில பேருக்கு சீக்கிரம் கிடைக்கும், ஒரு சில பேருக்கு ரொம்ப லேட்டா கிடைக்கும், ஒரு சில பேருக்கு கிடைக்கவே கிடைக்காது. எவனோ ஒருத்தன் இருந்தானே, அவன் பேர் என்ன? உம் பேங்கோ பேங்கோ கிரேட் பெயிண்டர். ஆனா அவன் கடைசி வரைக்கும் பெருசா எந்த சான்ஸும் கிடைக்கல, எந்த கிரெடிட்ஸும் கிடைக்கல. ஆனா அவன் என்ன தெரியுமா சொல்றான், எனக்கு இன்னும் கொஞ்சம் சான்ஸ் கிடைச்சிருந்துன்னு வச்சுக்கோங்க, நான் இன்னும் நல்ல பெயிண்டிங் பண்ணி பண்றான். அதான்டா ஒரு ஆர்டிஸ்டோட மைண்ட் செட்டு. ஆனா எங்களை சொல்லியும் இல்ல அவனை சொல்லியும் எந்த தப்பும் கிடையாது. உங்களை மாதிரி நாய்ங்களை நம்பி இங்க பிறக்கிறோம் தெரியுமா, அதான்டா நாங்க பண்ற தப்பு.
ஏய், யார்கிட்ட பேசுறதுங்கிறது தெரியுதா? உன் தகுதியை பத்தி முதல்ல உனக்கு தெரியுமா? நீங்க எல்லாம் ஒரு மிடில் கிளாஸ் பஃபோன்றா, ஞாபகம் வச்சுக்கோ.
என்னடா பெரிய தகுதி? உன்கிட்ட பணம் இருக்கு, தா சூப்பரான ஆபீஸ் இருக்கு, பெஸ்டான ஒரு டீம் வச்சிருக்க. ஆனா என்ன மாதிரி பசங்க கிட்ட என்ன தெரியுமா இருக்கு? வெறும் நம்பிக்கை மட்டும்தான். இந்த மாதிரி போன்ல என்னைக்காவது வீடியோ எடுத்து பாத்திருக்கியா? நான் தான் எடிட்டர், நான் தான் டைரக்டர், என் ரூம் தான் எனக்கு ஆபீஸ். இதுல எடிட் பண்ணோம்னா கிளாரிட்டி சுத்தமா கம்மியாயிரும். யூடியூப்ல அப்லோட் பண்ணா வியூஸ் ரொம்ப கம்மியா வரும். ஆனாலும் அடுத்த வீடியோ எடுத்து பெஸ்டா போடணும்னு நினைப்போம். என்னைக்காவது ஒரு நாள் எங்களுக்கு சான்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையினால திரும்ப திரும்ப வீடியோ எடுத்து போட்டுட்டே தான் இருப்போம். எங்களை மாதிரி மிடில் கிளாஸுக்கு எங்க திறமை தான்டா எங்க தகுதியே.
ஏய்.
ஏதாச்சும் பேசின அடிச்சிருவேன்.
என்ன பண்ண போற?
அவ்வளவுதான்.
நீங்க என் கூட வா, என் கூட வா.
எங்க போறோம்?
இது என்னன்னு தெரியுமா?
சாமி.
நேத்து இது ஒரு கல்லா இருந்துச்சு. இந்த பையன் சாமி கும்பிட ஒரு கல்லு வேணும்னு கேட்டான். நான் தான் எடுத்து தந்தேன்.
இப்ப எதுக்கு இதை சொல்றீங்க?
இந்த கல்லு உருவாகி எத்தனையோ வருஷம் ஆச்சு. ஆனா நேத்து தான் சாமியா மாறுனுச்சு. இந்த பையனோட நம்பிக்கையாலையும் இயற்கையாலையும் இந்த கல்லு சாமியாக ரொம்ப வருஷம் எடுத்துக்கிச்சு. ஹம். இந்த மாதிரி உன்னையும் உன் திறமையும் நம்பு, கண்டிப்பா ஒரு நாள் ஜெயிப்ப.
கல்லே சாமியா போது நீ ஹீரோ ஆக மாட்டியா?
ஏ தம்பி, இங்க ஒருத்தர் இருந்தாரு, அவரை பாத்தியா? எங்க போனாரு?